உக்ரைன்ல ஃபர்ஸ்ட் டைமா கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க. என்ன பதில் சொல்றீங்க? அப்ப இத்தனை நாளா கிறிஸ்துமஸே அவங்க கொண்டாடலையா? கொண்டாடி தான் இருந்தாங்க. ஆனா ஜனவரி 7வது நாளைத்தான் அவர்கள் கிறிஸ்துமஸா கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த 2023 இந்த வருஷத்திலிருந்து டிசம்பர் 25 வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் டைம், ஏன் வரலாற்றிலே ஃபர்ஸ்ட் டைமா உக்ரைன் நாடு டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் தினமா அறிவிச்சிருக்கு. ஏன் இதுக்கு முன்னாடி ஜனவரி 7 கிறிஸ்துமஸா கொண்டாடிட்டு இருந்தாங்க? Very simple. Russia, அதாவது ஈஸ்டர்ன் சர்ச்சஸ், கிழக்கு சபைகள் எல்லாமே முக்கியமா ரஷ்யா நாட்டுல ஜனவரி 7 அதுதான் கிறிஸ்துமஸ். இந்த ரஷ்யாவினுடைய அதிகாரத்திற்கு கீழே ஏதோ ஒரு வகையில இருந்த அந்த உக்ரைன் இத்தனை வருடமாக ஜனவரி 7 தான் அவங்களுக்கு கிறிஸ்துமஸ். இப்ப அங்க போர் நடக்குது. நாங்கள் ரஷ்யாவோடு கூட இல்லை, நாங்கள் விடுதலை அடைந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பிரகடனப்படுத்தும் வண்ணம் அந்த பிரதமர் எலன்சி ரொம்ப ஜெலன்ஸ்கி இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். டிசம்பர் 25 தான் இனிமேல் எங்களுக்கு கிறிஸ்துமஸ்னு இந்த வருஷம் கிறிஸ்துமஸை வந்து 25ல இருந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த ஒரு சகோதரன், அவர் எந்த மார்க்கத்தை சேர்ந்தவர்னு தெரியல, எனக்கு ஒரு கேள்வி அனுப்பி இருக்கிறாரு. உண்மையை சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து என்னைக்கு தான் பிறந்தாருங்க? ஜனவரி 7 பிறந்தாரா? ஜனவரி 25 பிறந்தாரா? உங்களுக்கே அதுல ஒரு உறுதித்தன்மை இல்லையே, இல்ல அவர் பிறக்கவே இல்லையா? இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். ரஷ்யால இருக்கிறவங்க என்ன சொல்லி ஜெபிச்சிருப்பாங்க? ஆண்டவரே இந்த நாள்ல கிறிஸ்து பிறந்தார். உக்ரைன்ல இருக்கிறவங்க இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? 25 இன்னைக்கு கிறிஸ்து பிறந்துகிட்டு இருக்கிறாரு. இதை வெளியில இருக்கிறவங்க எப்படி பார்ப்பாங்க? இவங்களுக்கே ஒரு உறுதித்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி இதை ஒரு தவறா பார்க்க வாய்ப்பு இருக்கிறது என்று சிலர் நினைக்கலாம். உண்மைதான், வேதாகமத்துல நம்ம இந்த நாள்ல தான் கிறிஸ்து பிறந்தாருன்னு எந்த டேட்டும் கிடையாது. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? பிறந்த தேதி தெரிஞ்சாதான் ஒருத்தர் இந்த உலகத்துல வாழ்ந்தாருங்கிறது ஆதாரமா? அப்ப திருவள்ளுவர் இந்த உலகத்துல இல்லவே இல்லையா? விக்கிபீடியால திருவள்ளுவர் எப்ப பிறந்தாருன்னு போய் பார்த்தா அன்னோன்னு போட்டிருக்கு. எந்த இடத்துல பிறந்தார்? ப்ராபபிளி நியர் சென்னை, மயிலாப்பூர், இப்படி எல்லாம் அதுல வார்த்தைகள் வரும். ஆக மொத்தத்துல உறுதியா நமக்கு தெரியாது. பிளேட்டோ எப்ப பிறந்தாரு? புத்தர் எப்ப பிறந்தாரு? நிறைய பேருடைய வாழ்க்கையில சரியான இந்த டேட்டு தான் அப்படின்னு உறுதியிட்டு கூற முடியாது. அப்ப அவர்களெல்லாம் அந்த உலகத்துல பிறக்கவே இல்லையா? அப்படி அல்ல. பிறந்த தேதி தெரிய வேண்டியங்கிற அவசியம் இல்லை. வரலாற்றுல அவர்களை குறித்த சாட்சி இருக்கிறது, வரலாற்றில் அவங்க வாழ்ந்த ஆதாரம் இருக்கிறது. இதை விட மேல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து எப்ப வருவார், அதாவது எந்த இடத்துல பிறப்பார், எப்படி வாழுவார், யாருக்காக மரிப்பார், இது வேதாகமத்திலையும் தீர்க்கதரிசனமா சொல்லப்பட்டிருக்கு. அன்றைக்கு வாழ்ந்த ரோமர்களும் அரசாங்க அதிகாரிகள் தங்களுடைய என்ன சொல்றது டைரிஸ்ல அதனுடைய குறிப்பை வைத்திருக்கிறாங்க. நம்ம கிட்ட இது எல்லா ஆதாரமும் இருக்கு. ஆனா அது தெரியாத சில கிறிஸ்தவர்கள் பிறந்த நாள் இருந்தாதான் இயேசு கிறிஸ்துவையே நாங்கள் வந்து ஏதோ உயிரோட அவர் வந்த மாதிரி அப்பதான் நம்ம நிரூபிக்க முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, அப்படி பிறந்த நாள் தெரிஞ்சே இருந்தாதான் நம்ம இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தாரு அப்படிங்கிறத ஒரு இதை நம்ம நிரூபிக்க முடியும்னு சொன்னா ஆண்டவர் எப்பவோ பைபிள்ல எழுதி வச்சிருப்பாரு. பர்பஸ்ஃபுல்லாவே அவர் டேட்டை எடுத்துட்டாரு. ஏன்னா அந்த நாளை நீங்களும் நானும் என்ன செஞ்சிருவோம், புனிதப்படுத்திடுவோம். ஆண்டவர் இறந்த நாளை புனித வெள்ளின்னு புனிதப்படுத்திட்டோம் பாத்தீங்களா?
ஆண்டவர் இறந்த நாளோ ஆண்டவர் பிறந்த நாளோ புனிதம் அல்ல. எல்லா நாளும் தேவனுக்கு ஒரே மாதிரியானவைகள் தான். அந்த நாளுக்கு அங்கு விசேஷம் அல்ல, அந்த நபர் தான் அங்கு முக்கியத்துவம், அவர் செய்த செயல் தான் முக்கியத்துவம். இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு தான் அங்கு வித்தியாசம். அதே போல இயேசு கிறிஸ்துனுடைய மரணம் தான் அங்கு முக்கியத்துவப்படக்கூடியதா இருக்கு. அதனால டிசம்பர் நான் பொதுவாக கிறிஸ்துமஸ் கொண்டாடுறது இல்லை, ஆனா கொண்டாடக்கூடியவர்கள் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை உங்களிடத்துல நான் சொல்றேன். Okay, thank you, God bless.